ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது மண்டே மார்னிங். எப்பவும் போல் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டாச்சு. ஒரு 10:15 ஆச்சு. சின்னவனையும் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. பேலன்ஸ் இருக்கிற டீ காஃபி இதெல்லாமே நம்ம தானே சூடு பண்ணி குடிக்கணும். அதனால் சூடு பண்ணிவிட்டு அந்த புது கப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அந்த மண்ணில் செஞ்சது கப்பு, டீ கப்பு. ஸோ அதில் வந்து சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தான் வந்து டீ சூடு பண்ணி மறுபடியும் ஊற்றி குடித்தேன். அதுக்கப்புறமா எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்கு தான். பாத்திரம்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், இருந்தாலும் மறுபடியும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரொட்டீன் ஒர்க்கு தான் வந்து பார்க்கணும். எப்போவுமே ரொட்டீன் ஒர்க்கு தான் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்போவுமே. ஸோ அது வந்து செஞ்சிட்டே இருக்கிறப்ப பார்த்தோம்னா அதுவே ஒரு ரொட்டீனாக நமக்கும் மைண்டில் அப்படியே செட் ஆயிடுது. அதுக்கு இடையில ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா வேலைகள் வந்துச்சுன்னா ரொம்பவே கடுப்பாக இருக்குது. அல்லது ரொட்டீனை தவிர வேறு ஏதாவது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, டைம் வந்து சொதப்பல் ஆயிடுச்சு, இந்த வேலைக்கு நம்ம போயிட்டோம், இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த அன்னைக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். அந்த ரொட்டீன் ஒர்க்கை ரெகுலராக பண்ணுறப்போ ஒரு காமாகவும் ஒரு சாட்டிஸ்ஃபையாகவும் இருக்கும் மைண்டு. அதுக்கப்புறமா இட்லிக்கு வந்து அரிசி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் எப்போவுமே வந்து ஜாஸ்தியாக வந்து ஊற வச்சுருவேன். ஒரு வாரத்துக்கு வந்து இட்லி மாவு வர மாதிரி IR20 rice தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். உளுந்து அரிசி ரெண்டுமே ஒன்றா போட்டு தான் ஊற வைப்பேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சுருவேன். ஒரு 10 மணி 10:30க்கு ஊற வச்சேன்னா ஈவினிங் வந்து ஒரு 4 மணிக்கு அல்லது 3:30க்கு அந்த மாதிரி வந்து அரைப்பேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ ரெகுலராக டெய்லி வந்து நைட் வந்து இட்லி தோசை பணியாரம் இந்த மாதிரி செய்கிறதுனால மோஸ்ட்லி பசங்க கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு சீக்கிரமே காலியாகிடும். ஸோ இட்லி மாவு இல்லைனாவே கையும் ஓடாது காலும் ஓடாது, என்ன செய்கிறதுனே தெரியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த மாவு அரைச்சி வச்சுக்கணும். ஸோ அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா எப்பவும் போல் ஸ்டவ்வு கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மழை காலத்தில் பார்த்தோம்னா அங்கங்கே வந்து பாசம் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதாவது சிங்கில், பாத்ரூம்லேயும் சரி, அப்புறம் வாஷ் பேஷன்லேயும் சரி, தண்ணி அப்படியே நிற்கிது இல்லையா, ட்ரை ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. இப்போ வெளியில் போனாலே தார் ரோடே வந்து பார்த்தோம்னா சைட்லாம் இது பிடிச்ச மாதிரி இருக்குது. அந்த காரையெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுலெல்லாம் பார்த்தோம்னா மழை தண்ணி நின்று நின்று ரொம்ப வழுக்குது. ஸோ வண்டியிலேருந்து காலை கீழே வைக்கிறப்பே அப்படியே ரொம்ப வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் வீட்டுக்குள்ளே சொல்லவா வேணும், எல்லாமே வந்துட்டு அந்த பூஞ்சாம் பிடிச்ச மாதிரி வள வள வளன்னு எங்கே வச்சாலும் இந்த ஓரம் பாரம்லாம் ரொம்ப வழுக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேருந்து வாஷ் பேஷன் சிங்க் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணினா தான் அந்த வளவளப்பே வந்து போகுது. ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிட்டேன். இன்றைக்கி வந்து மாப் எதுவும் பண்ணலை. சரி ஈவினிங் வந்து டியூஷன் கொண்டு போய் விடணும், ஸ்விம்மிங் இருக்குது அப்படிங்கிறதுனால சரி கிரேவி வந்து இப்போவே செஞ்சிடலாம் நைட்டு சப்பாத்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் வந்து அவனை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா சின்னவனை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பித்தேன். கடாய் மஷ்ரூம் தான் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த கடாய் மஷ்ரூம்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஈவினிங் டைம் இல்லை. அதுக்கப்புறமா கொண்டு போய் விட்ற பக்கம் பார்த்தோம்னா மழை வந்துடுச்சு அப்படின்னா அங்கேயே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம். ஸோ அதனால் எதுக்கும் ஃபஸ்ட்டே இப்போவே வந்து செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் வந்து அவனை கூட்டிகிட்டு வந்துட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நீ வந்து கிரேவி செய்ய ஆரம்பிக்கணும். கடாய் மஷ்ரூம் வந்துட்டு அந்த மசாலா வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அது ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுனாலையும் அப்புறம் மசாலாவெல்லாம் போட்டு வதக்கிறதுனாலையும் கொஞ்சம் டைம் எடுக்கும். மசாலா வந்து முன்னாடியே அரைச்சோம்னா அந்த வாசமே இருக்காது. ஸோ அதனால் வந்து அப்போதைக்கு அரைச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் அப்போதைக்கு அரைச்சி போட்டுக்கலாம். புதுசாக மண் சட்டி இருக்குது இல்லையா, அதில் தான் வந்து ட்ரை பண்ணலான் இருக்கேன். வரமிளகா ஒரு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, பட்டை, சோம்பு, அதுக்கப்புறமா கசகசா அது எல்லாமே போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து பவுட்ரு பண்ணிட்டோம்னா இதுதான் வந்து இந்த மசாலா, கடாய் மசாலா. இது வந்து நம்ம எல்லா வெஜிடபிளுக்குமே வந்து போடலாம். கடாய் வெஜிடபிள் கிரேவிக்கும் போடலாம். அதுக்கப்புறமா மசாலா அரைக்கிறதுக்கு வந்து மசாலா பேஸ்ட் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு பட்டை கிராம்பு மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, 2 தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலாவும் அதில் போட்டுட்டு வரமிளகாத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஸோ கிரேவிக்கு உண்டான பேஸ்ட் வந்து ரெடி. அதுக்கப்புறமா அந்த கடாயை திரும்பவும் வாஷ் பண்ணிவிட்டு அந்த மண் சட்டியை அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணின குழம்பு வைக்கிறதுக்கு. அதே கேப்பில் வந்துட்டு மஷ்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். மஷ்ரூம் எப்போவுமே நம்ம சீக்கிரமாக வந்து யூஸ் பண்ணிடணும். நான் வந்து அதை அப்படியே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுருவேன். ஸோ அதனால் ஒரு சில பேக்கெட்டெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த கருப்பாக ஆயிரும் இல்லையா, அந்த அதில் 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் எடுத்து செஞ்சோம்னா பிரியாணி கிரேவி இந்த மாதிரி இதில் சேர்த்தாலும் கொஞ்சம் ஸ்டொமக் அப்செட் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வாங்கிட்டு வந்து அடுத்த நாளே வந்து செஞ்சுருவேன். இப்போ வந்து கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, சோம்பு எல்லாமே போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூமையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஷ்ரூம் வந்து உங்களுக்கே தெரியும், சீக்கிரமாக ஒரு 5-10 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட் இருக்குது இல்லையா, தக்காளி வெங்காயம் போட்டது அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடாய் அந்த ட்ரை பவுடர் இருக்குது இல்லையா, கடாய் மசாலா பவுடர், ஸோ அதையும் கொஞ்சம் எல்லாத்தையுமே போட்டுட்டு அது கொரகொரப்பாக தான் அரைக்க முடிஞ்சிச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு போட்டுட்டு கடைசியாக வந்து உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுட்டு கொதிக்கிற வரைக்கும் மூடி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து மாவு போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கடாய் மஷ்ரூம் வந்து இட்லி தோசைக்கு செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.